வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியில் இருக்கின்ற குரு பகவான் ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இந்த மே 1ஆம் தேதி புதன்கிழமை வருகிறது. மாதத்தில் தேய்பிறை வளர்பிறை திதிகளில் 8வது திதியாக வரக்கூடிய இந்த அஷ்டமி திதி இந்த புதன்கிழமை அன்னைக்கு வருது. புதன்கிழமையும் அஷ்டமி திதியும் சேருகின்ற நாள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அபூர்வமான நாள். அளப்பரிய வளங்களை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த புதன்கிழமையும் அஷ்டமியும் சேர்ந்து வருகின்ற இந்த நாளை புதாஷ்டமி தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த புதாஷ்டமியை பற்றி சிவ மகாபுராணம் என்ன சொல்கிறது, அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. புதன்கிழமை இந்த அஷ்டமி வருவதால், அதுவும் தேய்பிறை அஷ்டமியாக இருப்பதால், இந்த விரதத்தை நாம் அனுஷ்டிப்பதால் உடல் ஊனமில்லாமல் வாழலாம், அளப்பரிய செல்வங்களை பெறலாம், தொழில் வளம் நன்றாக இருக்கும், நாம் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சிவபுராணம் சொல்லுது. அதே மாதிரி இந்த புதாஷ்டமி தினத்தன்று தேவலோக மங்கைகள் இந்த பூமிக்கு வந்து இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி வித்யாரண்ய மகரிஷி அவருடைய அந்த ரிஷிகள் உலகத்திலிருந்து இந்த பூமிக்கு இந்த புதாஷ்டமி அன்னைக்கு வர்றாராம். அவர் இந்த பூமிக்கு வந்து அஷ்டலட்சுமிகள் என்று சொல்லக்கூடிய 8 லட்சுமிகளையும் வழிபாடு செய்கிறார். அப்ப இந்த புதாஷ்டமி விரதம் நாம் இருக்கும் பொழுது அந்த தேவ மங்கைகளினுடைய அருளை நாம் பெறலாம், இந்த வித்யாரண்ய மகரிஷியினுடைய அருளை பெறலாம். அதே மாதிரி இந்த அஷ்டமி அன்று காளி, துர்க்கை, பைரவர் வழிபாடு மிகவும் சிறப்பு.
இந்த புதாஷ்டமி அன்னைக்கு அம்பாளை வழிபாடு செய்து அன்னதானம் வழங்க வேண்டும். அதே மாதிரி நீர்மோர், பானகம் இதெல்லாம் நாம் பக்தர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதை அருந்தியே நாம் விரதம் மேற்கொள்ள வேண்டும். அன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மூலிகைகள் நிறைந்த அசோக மரம் அன்றுதான் தோன்றியது. அதாவது இந்த புதாஷ்டமி அன்னைக்கு தான் தோன்றினது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அசோக மரத்தை நாம் வலம் வரும் பொழுது 30 முக்கோடி தேவர்களின் ஆசியும் நமக்கு கிடைக்கும். அம்பாளின் அருள், பைரவர் அருள், அஷ்டலட்சுமியின் அருள், காளி துர்க்கையின் அருள் இதெல்லாம் இந்த விரதம் இருக்கும் பொழுது நமக்கு கிடைத்து நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நிவர்த்தி அடைந்து நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சிவபுராணம் சொல்லுது. அப்போ இந்த புதாஷ்டமி அன்னைக்கு, ஏன்னா புதன் என்பவன் வித்யாகாரகன், கல்விக்கு அதிபதி, புத்திகாரகன். அப்போ இந்த புதாஷ்டமி அன்னைக்கு இந்த படிப்பில் பின்தங்கிய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இந்த படிப்பில் நாம் நினச்ச படிப்பு மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க விரும்பிய படிப்பை படிக்கணும் அப்படின்னா இந்த புதாஷ்டமி அன்னைக்கு எழுதுபொருள் வாங்கி தானம் செய்யலாம். எழுதுபொருள் வாங்கி தானம் செய்யும் பொழுது அவர்களுடைய வீட்டில் அந்த கல்வி கடாட்சம் கிடைக்கும். சரஸ்வதியினுடைய அருளும் இந்த புத பகவானுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி இருக்கிறது. அப்போ இந்த சிவாலயங்களுக்கு சென்று மூலவராக இருக்கக்கூடிய சிவனை வழிபாடு செய்து அங்கே நவகிரகங்களில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானை வழிபாடு செய்து புதனை வழிபாடு செய்து மாலை நேரத்தில் பைரவரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஊனமில்லாத வாழ்க்கையும் அளப்பரிய செல்வமும் தொழில் வளமும் கிடைக்கும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.